அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். இன்றிருக்கும் பூமியே நாளைக்கும் இருக்கும் என்றும் என்றைக்கு வனம் சென்றாலும் தன் பணியும் மாறாத ஒன்றேதான் என்பதாலும் இன்றே வனம் செல்கிறேன் என்று ராமன் பேசுதல். பாடல் எண் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. இன்றைக்கும் நாளைக்கும் இருள் பகலும் ஒன்றேதான், இன்றனல் போல் மறுநாளும் இப்புவியும் ஒன்றேதான், என்றைக்கு சென்றாலும் என் பணியும் ஒன்றேதான், இன்றதனால் செல்லுகிறேன் இறையரசே என்றானே. இதுவே ஐநூற்றி அறுபத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இன்றைக்கும் நாளைக்கும் இருள் பகலும் ஒன்றேதான் என்ற முதல் வரிக்கான விளக்கம். இன்றிரவு மட்டுமாவது அயோத்தியிலே தன்னுடனே தங்கி இருந்துவிட்டு நாளைக்கு வனத்துக்கு செல்லுவாய் என்று தான் கொண்ட அன்பினால் தன் மகன் ராமனை தயரத மன்னன் வேண்டி கேட்டுக்கொண்டும் கூட ராமன் அத்தந்தையின் வேண்டுகோளை ஏற்க இயலாதவனாய் இருந்தான். அவ்வாறு தந்தை சொல்பவற்றை கேட்டு நடந்தால் வனத்தவ வாழ்க்கை வாழப்போகும் தான் கோசல நாட்டின் அரண்மனை மற்றும் அதன் சுகபோகங்களை விட்டொழிக்க இயலாதவன் என்று உலகம் பழி சொல்லுமே என்று அப்பழியினை தவிர்க்கவே அவன் அவ்வாறு செய்தான். இன்றெனல் போல் மறுநாளும் இப்புவியும் ஒன்றேதான். ஆனால் அதே சமயத்தில் தனது அன்பிற்குரிய தந்தையிடம் அன்புடனே அவரது விருப்பத்தை மறுக்கும் தனது பதிலை தெரிவிக்கும் வண்ணமாய், இன்றைக்கு என்றாலும் நாளைக்கே என்றாலும் நாள் என்னும் பகலும் இருள் என்னும் இரவும் ஒன்று போலவேதான் இருக்கும். இன்றிருக்கும் பகலே நாளைக்கும் இருக்கும், அதுபோலவேதான் இன்றிருக்கும் இரவே நாளைக்கும் இருக்கும். அவற்றில் எந்தவித மாற்றமும் இருக்காது. ஆகவே இன்றைய இரவுதான் நாளைக்கும் வரப்போகிறது என்பதால், இன்றைய பகல்தான் நாளையும் வரப்போகிறது என்பதால், இன்றைக்கு பதிலாக நாளைக்கு யான் வனம் செல்வதால் எந்த விதமான தனித்துவமோ சிறப்போ இருக்கப் போவதில்லை என்பதாலும், இன்றிருக்கும் பூமிதான் நாளைக்கும் இருக்கும் என்பது மட்டுமன்றி என்றைக்கு சென்றாலும் என் பணியும் ஒன்றேதான். என்றைக்கு யான் வனம் சென்றாலும் எனது பணியானது வனத்தில் மேற்கொள்ளும் தவ வாழ்க்கையே ஆகும் என்பதால் யான் மேற்கொள்ளப் போகும் அந்த பணியிலும் இன்றைக்கு பதிலாக நாளைக்கு வனம் செல்வதால் எந்த விதமான மாற்றமும் நிகழ்ந்து விடாது. இன்றதனால் செல்லுகிறேன் இறை அரசே என்றானே. ஆகவே இன்றைக்கே வனவாச பயணத்தை யான் மேற்கொள்ளுகிறேன் என்று தந்தையிடம் ராமன் கூறினான். இதுவே ஐநூற்றி அறுபத்தி இரண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.